தேவனுடைய குணம் நமக்கு தெரிஞ்சிட்டா நாம் எப்படி நிக்கலாம்? எந்த விதமான பயம் இல்லாம கம்பீரமா நிக்கலாம். தேவனுடைய குணம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா எத்தனை பேர் எதிராய் சொன்னாலும் தாவீது நின்றார். எனக்கு எதிராய் கோலியாத் வரவில்லை, ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய சேனைக்கு எதிராய் நின்று கொண்டிருக்கிறார். சோ சேனையை காப்பாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர் தேவன் என்கிற ஒரு அறிவு தாவீதுக்கு இருந்ததுனால என்ன பண்ணார்? அத்தனை பேர் தன்னை பின்னாடி இழுத்தும் யாருடைய பேச்சுக்கும் காது கொடுக்காம எப்படி நின்றுப்பார்னு நினைக்கிறீங்க? தைரியமாய்.
ஓஹோ, பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே.
யுத்த களத்தில் கோலியாத்தை வீழ்த்தச் சென்ற தாவீதிடம் மறைந்திருந்த குணம் என்ன?
ஓஹோ, பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. ஓஹோ, பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு பயமில்லையே. பயமில்லை பயமில்லை பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார் பயமில்லையே.